பூலாங்குளத்தில் கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம். தென்காசி தெற்கு மாவட்டம் கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றியம் திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் பூலாங்குளத்தில் நடைபெற்றது. கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய அவைத் தலைவர் முருகன் தலைமை தாங்கினார். கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன் வரவேற்றார். திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் சேசுராஜன், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் சுரண்டை முத்துக்குமார், வழக்கறிஞர் அருள் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சிப் பணிகள், சட்டமன்ற தேர்தல் தொடர்பான ஆலோசனைகளை வழங்கினர். இந்த கூட்டத்தில் முன்னதாக மறைந்த முன்னாள் திமுக நிர்வாகிகள் மறைவிற்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் கீழப்பாவூர் பேரூராட்சி மன்ற தலைவர் PMS Rajan, Keezhapavur Perur செயலாளர் ஜெகதீசன், மாவட்ட பிரதிநிதி பொன் செல்வன், முத்துராஜ், பழனிசாமி, பாண்டியன், மாவட்ட மகளிர் அணி கழுநீர்குளம் மல்லிகா பன்னீர்செல்வம், ஜெயராணி கலைச்செல்வன், ஊராட்சி மன்ற தலைவர் குணரத்தினம், ஆண்டிப்பட்டி ஊராட்சி செயலாளர் பொன்ராஜ், ஒன்றிய கவுன்சிலர் மகேஸ்வரி சத்யராஜ், ஒன்றிய பொருளாளர் அன்பரசு, ஒன்றிய துணை செயலாளர் மகாலட்சுமி காசி பாண்டியன், திருமலைக்குமார், கழுநீர்குளம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செல்லப்பா சேர்மலிங்கம், பூலாங்குளம் ஊராட்சி செயலாளர் வேல்சாமி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சீதாராமன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தங்கராஜ், முன்னாள் மாவட்ட பிரதிநிதி அந்தோணிராஜ், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கோமு, பூலாங்குளம் ராஜா, முயல் என்ற சிவலிங்கம், டெய்லர் குணம், பிரகாஷ், லிங்கராஜா, தளபதி முருகேசன், காசி பாண்டியன், மனுவேல்ராஜ், கருவேப்பிலை என்ற வேல்முருகன், ஜெகன், மாமுது காளிமுத்து, சிவராஜ் பாண்டியன், கல்லூத்து செயலாளர் முருகன், ஒன்றிய பிரதிநிதி சின்னமுருகன், மணி, செல்லையா, ஜெயராஜ், தினகரன், மாயவநாதன், பாலசுப்ரமணியன், வில்சன், ராஜசேகர், தாமரை செல்வன், மோகன், முத்துப்பாண்டி, ராபர்ட், வேல்சாமி, பொருள் செல்வன், தியாகராஜன், ஆறுமுகச்செல்வம், பெத்தேல் தன்ராஜ், வே செல்வராஜ், மதன் உட்பட கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சிவன் பாண்டியன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.